நெல்லையில் தமிழக சட்டப்பேரவை தலைவர் அப்பாவு செய்தியாளர்களை சந்தித்த போது பாஜக மாநில தலைவரான நயினார் நாகேந்திரனுக்கு மத்திய அரசுக்கு ஏற்றாற் போல வேஷம் போட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. அதனால் திமுகவை விமர்சித்து வருகிறார். முதலமைச்சர் நடைப்பயணத்தின் போது ஓ பி எஸ் ஐ சந்தித்ததும் அவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. பாஜக கூட்டணி கலகலத்து போய்விட்டது. ஒரே ஒரு சந்திப்பையே பொறுத்து கொள்ள முடியாமல் பாஜக கூட்டணி அலறி பிரிந்துவிட்டது. பாஜக ஒருவரை கூட்டணியில் சேர்க்க முதலில் அவரை அச்சுறுத்த வேண்டும், பின்னால் ஆசை வார்த்தை அவருக்கு கூற வேண்டும், அடுத்ததாக ஓ பி எஸ் ஐ போல் அவமானப்படுத்த வேண்டும். இடி ஐடி துணையோடு இவை அனைத்தையும் பாஜக செய்து வருகிறது என விமர்சித்தார். அதிமுக எம்எல்ஏவிடம் வேலை பார்ப்பதால் தான் காவல்துறை சிறப்பு உதவி ஆய்வாளரை கொலை செய்வதற்கு துணிச்சல் வந்துள்ளது. பாரதிய ஜனதா கட்சி யாருடனும் கூட்டணி தேவையில்லை, தேர்தல் ஆணையத்துடன் கூட்டணி வைத்துள்ளதே போதும் என செயல்பட்டு வருகிறார்கள். கர்நாடகத்தில் ஒரு தொகுதியில் லட்சம் பேருக்கு மேல் போலி வாக்காளர்கள் சேர்த்துள்ளதாக எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் கேள்வியை கேட்கக்கூடாது என ஆளும் கட்சியினர் கூறி வருகிறார்கள். நாடாளுமன்றத்திற்கு பிரதமர் வருவதே இல்லை. தேர்தல் ஆணைய நடவடிக்கை குறித்து அமைச்சர் நாடாளுமன்றத்தில் விவாதிக்க மறுக்கிறார். இதுபோல் போலி வாக்காளர்களை சேர்த்து ஆர் எஸ் எஸ் சதி செய்து வருகிறது. வட மாநில முதல்வர்களுக்கு வாக்குரிமை கொடுக்க வேண்டும் என எந்த இடத்திலும் முதல்வர் சொல்லவே இல்லை. ஐந்து வருடங்களுக்கு மேல் இருந்தால்தான் இருப்பிட சான்றிதழ் பெற முடியும். ஆனால் அதையெல்லாம் மறுதளித்து விட்டு மகாராஷ்டிராவில் வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டுள்ளனர். தமிழ், ஆங்கிலம் இரு மொழி கொள்கையில் தமிழகம் எப்போதும் உறுதியாக தொடர்ந்து இருந்து வருகிறது. நாடகமும் நடிப்பும் தமிழக அரசுக்கு தேவையில்லை என்று கூறினார் அப்பாவு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.